நான் வெட்டி ஆஃபீஸர் தான்ப்பா. சொல்லுங்க எல்லோ லைன் என்னப்பா? கொஞ்சம் நல்ல விதமாகவே கமெண்ட் பண்ணால் நல்லாவே இருக்கும். கேட்கல, பேசித்தான் இருக்கேன், கேட்கலையா உங்களுக்கு? நம்மள எப்பயுமே பேசுவான், அமைதியாலாம் இருக்க மாட்டான். நிம்பல் கேட்டால் கேட்குது சொல்றான், கேட்கலனா கேட்கலன்னு சொல்றான். நிம்பல் கரெக்டாக மெசேஜ் చేస్తాல் நம்ம கரெக்டாக மாட்டாடுறான், இல்லைன்னா நம்ம அமைதியாக இருக்கான், அவ்வளோதான். ஹாய் வேணு, welcome. பாகுன்னாரா, நல்லா இருக்கீங்களா? Okay okay cool. மகா பிரபுங்க வா சந்தோஷ், எப்படி இருக்க? எப்படி இருக்க சந்தோஷ்? சாப்பிட்டியா? நல்லா இருக்கியா? மாமா இன்னைக்கு கூப்பிட்டதுக்கு அப்புறம் தான் வந்துடணும்னு தோணுச்சா லைவுக்கு? என்ன சாப்பிட்டா? இன்னைக்கு டே எப்படி போயிட்டு இருக்கு? Thank you Manikka Raja, தேங்க்யூப்பா. நல்லா இருக்கேன். வேல்முருகன் ஹாய், வணக்கம். என்ன சந்தோஷ், மாறி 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 வரியா? என்ன ஸ்பெஷல் சந்தோஷ் இன்னைக்கு? Bye, good night, take care, tata. போயிட்டு வாங்க, பார்க்கலாம், மீண்டும் சந்திப்போம். நீங்க மட்டும் ஓ ஓ அதுக்கா நம்ம பண்றத நீங்கள் பண்றான்னு சொல்றானா? ஓ பகவான், ஓ பகவான். ஹாய் பிகே, welcome பா. சாப்பிட்டேலா? லைக் போடாத லைக் போட்டுங்க. ஆமா போடுறோம். நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? உங்க வீட்ல என்ன ஸ்பெஷல்? ஓ அப்படியா, பரவாயில்லையே. அப்ப ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் போட்டுருங்க. என்ன சமையல் வீட்டில்? Thank you P K. Hi Ezhumalai, like போடுங்கப்பா. என்ன ஒருத்தர் கூட லைக் போடாம வச்சிருக்கீங்க? என்னோட நேம் சுமி, மரணவாசல், அருமையான பேரு. ஹாய் விஜய் பாஸ்கர், பிரகாஷ் ஹலோ. ஆ அம்மா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? இல்லை பிரகாஷ் பிரதர், நீங்க சாப்பிட்டீங்களா? Thank you like போட்டதுக்கு.
இன்னைக்கு சந்தோஷ் ரசம். சந்தோஷ், அங்க சாம்பாரா? இங்க வந்து ரசம் வித் சிக்கன். சிக்கன் வந்து ட்ரை ரோஸ்ட் இல்லை, பட் ட்ரை டைப். எனக்கு ரொம்ப பிடிக்கும். உனக்கும் பிடிக்குமா? எனக்கு ரொம்ப பிடிக்கும். இரவு வணக்கம் பிரேம், பிரேம்குமார். சந்தோஷ், இப்ப நீ மட்டும் தான் ரொம்ப சமைச்சிட்டு இருக்கியா, இல்ல உன்னோட டீம் மட்டும் சமைக்கிறாங்களா சந்தோஷ்? అవును. దానికి ఆ ఒక ప్లేట్ ఉంది చూడు. అది కాదు. అవును, కరెక్ట్. ఏమ్మా? అంతే. డాడీమా, టీ తాగుతామా? ఆ. ஓ பரவாயில்ல, சூப்பர் சூப்பர் சந்தோஷ். மாமா எங்க கண்டுபிடி. டீ போடுறாங்க, மேக்கிங் டீ. டாடிமா, சந்தோஷ்க்கும் சேர்த்து டீ போடுவியா?
ஓகே ஓகே, வா வா வா.
மாமா ரெடி, டீ போட்டு தர்றாரு அவனுக்கு சொல்லிட்டார். என்ன சந்தோஷ், ஓகே தானே?